அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து ராயல் கிளிட்ஸ். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வந்து ஏஷியன் பெயிண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ராயல் ஷேடு உள்ள ராயல் கலர் எல்லாமே வந்து நம்ம எந்த ரோலர் அடிக்கிறதுன்னு தெரியாமல் நிறைய பேர் வந்து கன்ஃபியூஷன் ஆகிடுங்க. அதுக்காக என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம ராயல் அடிக்கணும்னா அதுக்கு தனியாகவே ரோலர் இருக்குது. இந்த ரோலர் தான் அந்த ரோலரு. அது வந்து interior ரோலரு. இந்த ரோலர் வாங்கி மட்டுமே நீங்கள் ராயல் ராயல் கலர் அடிக்கணும்னா நீங்கள் இந்த ரோலர் தான் use பண்ணணும். வேறு எந்த ரோலரும் use பண்ணக்கூடாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா royal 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 shine, royal glitz இது எல்லாமே வந்து ஷைனிங் உள்ள பொருள். இது இது வந்து நீங்கள் இந்த இதுக்குன்னு உண்டான ரோலர் மட்டும் use பண்ணால் மட்டும்தான் நீங்கள் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா வச்சிங்களேன், வேறு ரோலர் நீங்கள் வாங்கி அடிக்கும்போது என்ன ஆகுனா அது வந்து வடிய ஆரம்பிச்சிடும். இல்லை உங்களுக்கு வந்து பேட்ச் பேட்சாக க கலர் வந்து கவர் ஆகாது. அதுக்காக தான் இதை பார்த்தீங்கன்னா பழைய ரோலர் ரோலர் இது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ புது ரோலரு. இதை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து இதுக்குன்னு உண்டா இதுக்குன்னு வந்து ராயல் அடிக்கிறதுக்குன்னு இது செஞ்ச ரோலர் இது. இதை நீங்கள் வாங்கி use பண்ணும்போது தான் அது வந்து க கலருடைய ஸ்மூத் ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இது. நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறது என்னென்னா, அந்த வந்து ரோலரில் அடிக்கும்போது என்னென்னா அது வந்து வடிய ஆரம்பிக்குது, அது மாதிரி க கலர் வந்து பேட்ச் பேட்சாக தெரியுது, அது காரணம் என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ இது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கலர் அடிக்கணுன்னாலுமே அதுக்கு தகுந்த ரோலர் வாங்கி நீங்கள் கரெக்டாக use பண்ணுங்கள். அது இல்லைன்னா உங்களுக்கு வந்து திரும்பவும் அது பேட்ச் பேட்சாக இருக்கும், உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் கிடைக்காது. இது ராயல் சம்மந்தப்பட்ட மெட்டீரியல் எல்லாமே வந்து ஷைனிங் உள்ள பொருள். அதனால் வந்து நீங்கள் வந்து அதுக்குண்டான ரோலர் use பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாத்தையும் use பண்ணிக்கலாம். இது இந்த மாதிரி ஸ்டிக்கு இருந்துன்னா அந்த ஸ்டிக்கை வச்சு நம்ம சீலிங் அடிக்கலாம், அதுக்கப்புறம் வால் எல்லாமே அடிக்கலாம். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, housepainting இந்த ஒர்க்கு மட்டும் தான் போடுவோம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் கொடுத்து ஆள் கொடுங்க. என்னுடைய லிங்க் எல்லாமே உங்களுக்கு ஆட் ஆகிடும். இதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இது நம்ம இது ஒரு ஸ்டிக்கு, நம்ம இதுக்குன்னு தனியாக ரோலர் ஸ்டிக் இதை பற்றி வீடியோலாம் போட்டிருக்கிறோம். இந்த வீடியோ இது பார்த்தீங்கன்னா நம்ம சீலிங்கை உருட்டலாம். இந்த ரோலர் வந்து டூ இன் எல்லாமே எக்ஸ்டீரியர் use பண்ணக்கூடாது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த ரோலரில் வந்து எக்ஸ்டீரியரில் use பண்ணக்கூடாது, ஃபுல்லாகவே interior மட்டும் தான் use பண்ணணும், வேறு எதுவும் use பண்ணக்கூடாது. இதை பார்த்தீங்கன்னா இது ஃப இது லைட் கலர். இதில் வந்து நம்ம ரெண்டு விதமாக போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து லைட் கலரில் ஒன்று போடுறேன், அதுக்கப்புறம் டார்க் கலர் ஒன்று போட்டு காமிக்கிறேன். இது சூப்பராக வந்து கவர் ஆகும் இந்த ரோலரில். நீங்கள் நிறைய பேர் வந்து என்னென்னா, நீங்கள் நம்ம பண்ண தப்பு தான் அது. நம்ம ரோலர் மாற்றி மாற்றி use பண்ணும்போது தான் அந்த கலர் வந்து உங்களுக்கு கம்பெனி கொடுக்குற ரிசல்ட் அதில் கிடைக்காது. அதுக்காக தான் இந்த ரோலர் வாங்கி use பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இது ஸ்மூத் ஃபினிஷிங்காக இருக்கும். இது வந்து லைட் கலரும் அடிக்கலாம், டார்க் கலரில் எது எதில் அடித்தாலும் கவரேஜ் வந்து சூப்பராக ஆகும். அதுக்காக தான் இந்த வீடியோ. அதேமாதிரி இப்போ இது லைட் கலர் முடிஞ்சிச்சு, அடுத்து டார்க் கலரை வந்து பாருங்கள். இது வந்து ஃபுல்லாகவே டார்க் கலரு, அதை விட ஃபுல்லாகவே டார்க் இது. இந்த டார்க் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கோட்லேயே எப்படி கவர் ஆகுது பாருங்கள். இது வந்து நீங்கள் நார்மல் ரோலர் சா சாதாரண ரோலர் வாங்கி அடிக்கும்போது என்ன ஆகுனா இந்த டார்க்கெல்லாம் சுத்தமாக கவரவே ஆகுது, ஃபுல்லாகவே கவர் ஆகாது. அதுக்காக தான் இது. இது இந்த ரோலர் use பண்ணும்போது பாருங்கள், ஃபஸ்ட்டு கோடு அடிக்கும்போதே வந்து செகண்ட் கோடு போட்ட ஒரு ஃபீல் தெரியுது பாருங்கள். இது பார்த்தா எந்த பேட்சஸ் எதுவுமே தெரியாது. அதுக்கு தான். ஏன்னா வந்து நீங்கள் ரோலர் use பண்ணுறது முக்கியமான விஷயம். நீங்கள் வந்து மாற்றி மாற்றி பண்ணிங்கன்னா இதுக்கு கொஞ்சம் குவாலிட்டியான கலரு, நம்ம குவாலிட்டியான கலர் அடிக்கும்போது அதுக்கு தகுந்த ரோலர் வச்சு நீங்கள் அடித்தா மட்டும் தான் அது கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா என்ன ஆகுனா ஃபுல்லாகவே கவர் ஆகாது, வடிய ஆரம்பிச்சிடும் ஃபுல்லாகவே. நிறைய பேர் இப்போ வாலில் பார்த்தீங்கன்னா ரோலர் அடிக்க use பண்ணும்போது என்ன ஆகுனா சைட்லலாம் பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் மாதிரி வடிகிற மாதிரி இருக்கும் ஃபுல்லாகவே. ஏன்னா இது வந்து ஷைனிங் உள்ள பொருள் ஃபுல்லாகவே. இந்த ப்ராடக்ட் ஃபுல்லாகவே வந்து கொஞ்சம் பார்க்கறதுக்கு ஷைனிங்காக இருக்கும். அது ஷைனிங்காக இருக்கும்போது என்னென்னா நம்ம ரோலர் மாற்றி use பண்ணும்போது சரக்கு கொஞ்சம் நிறைய ஏறும், அப்புறம் ஃபுல்லாகவே வடிய ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் இது இது இப்போ நம்ம இந்த ரோலரில் use பண்ணும்போது என்ன ஆகுனா ஃபுல்லாகவே கரெக்டான லெவலுக்கு அந்த அதில் ஏற சரக்கு வந்து கரெக்டாக ஏறும். அது வந்து வாலில் apply பண்ணும்போது அது கரெக்டாக கவரேஜ் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங், ஆர்ட்டு, டிசைனு, கோவில் பெயிண்டிங், ஸ்ட்ரக்சர் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து நம்ம பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் மட்டும் தான் போடுவோம். அதேமாதிரி எந்த டவுட்டாக இருந்தாலும் நம்ம கிளியர் பண்ணலாம் ஃபுல்லாகவே நம்ம. ஏன்னா இப்போ ஃபுல்லாகவே இதில் use பண்ணுறது எல்லாமே பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் மட்டும் தான் அது. அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.